அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலை மையமாக கொண்டு இன்றைக்கு விதியை தளர்த்தி நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்குது.
அடுத்த ஆண்டு மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு.
இப்பொழுது அந்த எட்டு மாதத்துக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக இந்த அரசு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் இருபத்தெட்டு மாசம் கழிச்சு கொடுக்கும் போது இதுக்கு தகுந்த விதிகளை உருவாக்கி இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஆனா அதை செய்யவில்லை. திராவிட முன்னேற்ற கழக மக்கள் செல்வாக்கு இழந்து விட்டது, கட்சியுடைய செல்வாக்கு இழந்து விட்டது. ஆகவே அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தோல்வி உறுதி உறுதி. அந்த பயத்துல தான் இன்றைக்கு முதலமைச்சர் விதியை தளர்த்தி மேலும் முப்பது லட்சம் நம்முடைய குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஆக நாட்டு மக்களுடைய கஷ்டத்தை எண்ணி இந்த திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கவில்லை என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதோடு இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு டிஜிபி மிக மிக முக்கியம். ஏற்கனவே சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இன்றைக்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு டிஜிபி முப்பதாம் தேதி ஓய்வு பெற இருக்கிறார். இந்த மாதம் ஓய்வு பெற இருக்கிறார். ஆகவே ஒரு மாநிலத்தில் இருக்கின்ற உயர் காவல்துறை அதிகாரி டிஜிபி அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பாகவே, அதாவது மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அந்த பட்டியெல்லாம் தயார் பண்ணி அங்கே யூபிஎஸ்சிக்கு மத்தியில் அனுப்பி அவர்கள் அதை ஆலோசனை நடத்தி யார் டிஜிபி வர வேண்டும் என்று மூன்று பேரை அவர்கள் பரிந்துரைப்பாங்க. அதுல மூன்று பேர் ஒருவரை தமிழ்நாடு அரசு தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் இதுவரை மத்திய அரசுக்கு மாநில அரசு இந்த டிஜிபி பட்டியலை அனுப்பவில்லை. இன்றைக்கு தினத்து தினமணி பத்திரிகையில வெளியில் வந்திருக்குது. இதில் என்ன உள்நோக்கம் என்று தெரியவில்லை. ஆகவே திராவிட முன்னேற்ற கழக அரசு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய தலைமை பொறுப்பு இருக்கின்ற டிஜிபி நியமனத்திலே ஏதோ ஒரு கோளாறு இருக்கின்றது. ஆக வெளிப்படை தன்மை இல்லை. ஏனென்றால் ஒரு டிஜிபி நியமிக்க வேண்டும் என்று சொன்னால் மாநில அரசு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அந்த பட்டியலை யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேணும். அனுப்பல. ஆகவே இதற்கு என்ன காரணம் என்பதை இந்த அரசு விளக்க வேண்டும். அதோட தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போய்விட்டது. உண்மைதானே? சிறுமி முதல் முதியோர் வரைக்கும் பாதுகாப்பு இருக்குதா? இல்ல இல்ல. இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு கூட முதலமைச்சர் சொல்றார், போதைப் பொருளை கட்டுப்படுத்திட்டு இருக்கோம். எங்க கட்டுப்படுத்துறீங்க? டன்னு கணக்கில் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. கஞ்சாவை பத்திரிகை திறந்தா, ஊடகத்தை திறந்தா இங்க கஞ்சா பிடிபட்டது, இங்க போதைப் பொருள் பிடிபட்டது என்ற செய்தி தான் அதிகமா வந்துகிட்டு இருக்குது.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டிலே தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. நாங்கள் ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்தோம், பத்திரிகை வாயிலாக தெரிவித்தோம், சட்டமன்றத்திலே இன்றைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு நேரடியாக கொண்டு வந்தோம். தமிழகத்திலே போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்கின்றது, கடுமையான நடவடிக்கை எடுங்கள். இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கடுமையா இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும் என்று எச்சரித்தோம். அப்பெல்லாம் இந்த முதலமைச்சர் இந்த நடவடிக்கை எடுக்கல. இப்பொழுது தமிழகத்தில் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை வந்துவிட்டது. ஆக இன்றைக்கு முதலமைச்சர் பேசுகிறார், தொலைக்காட்சியிலே பேசுகிறார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று. நாங்க முதல்ல இதைத்தாங்க சொன்னோம். நாங்க சொன்ன போதே நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த நிலைமைக்கு தமிழ்நாடு வந்திருக்காது. இன்றைக்கு அவர்கள் போதைக்கு அடிமையாகி சீரழிய சீரழிந்து போன நிலையில் வந்து விட்டார்கள். இனி நீங்க பேசி என்ன பிரயோஜனம்? அது மட்டும் இல்ல, துணை முதலமைச்சர் வேற போதை பொருள் உறுதிமொழி எடுக்கிறாராம். போதைப் பொருளை தடுப்பதற்கு உறுதிமொழி எடுக்கிறார். எப்போ எல்லாம் கெட்டு முடிஞ்ச பிறகு இன்றைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இந்த போதையை பற்றி பேசுகின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்குது தமிழகத்தில். இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? இன்றைக்கு இந்த போதைக்கு அடிமையானவர்கள் தான் எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. பத்திரிகையில் ஊடகத்தில் வருகின்ற அதிகமான செய்தி இந்த செய்தி தான் பார்க்கிறோம். இன்றைக்கு தமிழகத்தில் அடியோடு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்கின்ற பொழுதுதான் இதையெல்லாம் சரி செய்ய முடியும். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை இந்த நாட்டில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்தமா மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. ஏன்
இந்தியாவுல கடந்த ஒன்றரை வருஷத்துல அறுபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் மெட் பிளஸ் பிராண்ட் மெடிசனுக்கு மாறினதுனால தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கோடி சேவ் பண்ணிருக்காங்க. அதே தரத்தோட அதே செயல்திறன்ல இன்னும் பாதுகாப்பா. சரி, நீங்க எப்ப மாற போறீங்க? பணத்தை சேவ் பண்ண போறீங்க? ஜஸ்ட் டூ ஸ்டெப்ஸ் தான். உங்க பிரிஸ்கிரிப்ஷனை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற மெட்பிளஸ் ஸ்டோருக்கு போங்க. உங்க டாக்டர் எழுதி கொடுத்த மருந்தை கேளுங்க. அதே மருந்து மெட்பிளஸ் பிராண்ட்ல இருக்கான்னு பாருங்க. ரெண்டு பிராண்ட்லயும் ஸ்ட்ரிப்ப பார்த்து காம்போசிஷன் ஒன்னா இருக்கான்னு செக் பண்ணுங்க. அவ்வளவுதான். அதே மருந்து அதே தரத்துல, ஆனா பிப்டி டு எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல. இன்னும் நமக்கு என்னங்க வேணும்? மெட்பிளஸ் பிராண்ட் மெடிசின்ஸ கேட்டு வாங்குவோம்.
காவல்நாட்டில் ஆறு மாசத்துல ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. காவலருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை வருவதற்கு காரணம் இந்த அரசாங்கம் செயலிழந்த அரசாங்கமாக இன்றைக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த நிலைமை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். அண்ணா திமுக ஆட்சியில கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்வதற்காக நாங்கள் பாடுபட்டோம். ஆரம்ப பள்ளி அதிகமாக திறந்தோம். அதை தரம் உயர்த்தி நடுநிலை பள்ளி ஆக்கணும், அதை தரம் உயர்த்தி உயர்நிலை பள்ளி ஆக்கணும், அதை தரம் உயர்த்தி மேல்நிலை பள்ளி ஆக்கணும். இப்படி கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியில் அவருடைய குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பள்ளியெல்லாம் தரம் உயர்த்தணும். அண்மையில் சட்டமன்றத்தில் பேசுகிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்த விதியும் பின்பற்றாம மேல்நிலை பள்ளிகள் அதிகமாக திறக்கப்பட்டு விட்டது என்று குறிப்பிடுகிறார் இந்த தொகுதியுடைய அமைச்சர். ஏங்க பள்ளி திறப்பது தப்பா? தப்புங்களா? மக்களுடைய தேவை, மாணவருடைய தேவை, பெற்றோர்கள் எங்களுடைய குழந்தைகள் அந்த பகுதியிலே படிக்க வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றாங்க. அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்தப்பட உயர்த்தப்பட வேண்டும். அதோட மேல்நிலை பள்ளிகள் அதிகரிக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மாணவர்கள் அதிக அளவில் படித்து பட்டப்படிப்பு போக முடியும், வேலைக்கு போக முடியும். அப்படி ஏழை மக்கள் நிறைந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அண்ணா திமுக ஆட்சியில மேல்நிலை பள்ளிகள் அதிகமாக திறக்கப்பட்டு, ஆனால் இங்க இருக்கின்ற இந்த தொகுதியுடைய அமைச்சர் இன்றைக்கு எந்த வித விதிகளும் பின்பற்றாம அவருடைய அந்த ஆட்சியாளர் இஷ்டத்துக்கு மேல்நிலை பள்ளி திறக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியை சட்டமன்றத்தில் பதிவு வச்சிருக்கிறார். ஆக ஒரு அரசாங்கம் மக்களுக்காக, அரசாங்கத்துக்காக மக்கள் அல்ல, மக்களுக்காக அரசாங்கம். அது அண்ணா திமுக பார்க்க முடியும். திமுகவில் அரசாங்கத்துக்காக மக்களை பார்க்கின்றார்கள். இதுதான் அண்ணா திமுக திமுக உள்ள வேறுபாடு. அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னா அது ஒரு குடும்ப கட்சி. குடும்ப கட்சி தானே. அந்த குடும்பத்தில் தலைவர் இருந்து தொண்டை வரை குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் ஆட்சி அதிகாரத்தோடையும் கட்சிக்கு பதவி வர முடியும். இன்றைக்கு திரு கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு திரு உதயநிதி, அதுக்கு பிறகு திரு இன்பநிதி. இங்க இருக்கின்ற ஒரு அமைச்சர் ஒரு செய்தியில சொல்றாரு, நாங்கள் இன்பநிதி வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்று. எதை இன்பநிதி வந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்வாராம். அப்படி அடிமை சாசனம் எழுதி கொடுத்த அமைச்சர் தான் இந்த அமைச்சர் எல்லாம். ஆக இப்படிப்பட்ட நிலைமையில இந்த அரசாங்கம் முழுமையா மக்களுக்கு நன்மை செய்ய முடியுமா? திரு கருணாநிதி குடும்பத்துக்கு எடுபடியா இருக்கிறவங்க எல்லாம், திரு கருணாநிதி குடும்பத்துக்கு எடுபடியா அமைச்சர்கள், மக்களுக்காக உழைக்கின்ற அமைச்சர்கள் தேவை. அது அண்ணா திமுக பார்க்க முடியுது. திமுக பொறுத்த வரைக்கும் குடும்ப திமுக குடும்பத்திற்காக உழைக்கின்ற அமைச்சர் தான் இன்றைக்கு அமைச்சரவையில் இடம்பெற முடியும். ஒரு வார்த்தை மறுத்து சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுடைய அமைச்சர் பதவி தாங்குமான்னு? தாங்குமா?
ஆக திரு கருணாநிதி குடும்பத்தை எவராலையும் எதிர்க்க முடியாது அந்த கட்சியில. இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகம் குடும்ப கட்சி, வாரிசு அரசியல். அண்ணா திமுக அப்படி இல்லை, ஜனநாயகம் உள்ள கட்சி. இந்த கட்சியிலே ஒரு சாதாரண தொண்டன் கூட உழைத்து விசுவாசமா இருந்து கட்சிக்கு மக்களுக்கு சேவை செஞ்சா உயர்ந்த இடத்துக்கு வர முடிய ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆக சிந்திக்க வேண்டும். ஏதோ நான் அரசியல் கால் பிடிச்சதுக்காக நான் சொல்லல. என்ன திரு கருணாநிதி குடும்பத்துக்கு தமிழ்நாடு பட்டா போட்டிருக்குதா? அவர் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் வரணுமா? திமுக கட்சி அது ஒரு குடும்ப கட்சி, அது ஒரு கார்பரேட் கம்பெனி ஆகி போச்சு. அது திமுக கட்சி இல்ல, ஒரு கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில குடு எல்லா கம்பெனிலையும் பாருங்க, குடும்ப உறுப்பினர்கள் தான் டைரக்டரா இருப்பாங்க, இயக்குனரா இருப்பாங்க. அப்படி திமுக குடும்பல குடும்பத்துல திரு ஸ்டாலின் திமுக தலைவர், உதயநிதி ஸ்டாலின் திமுக இளைஞனுடைய செயலாளர், திருமதி கனிமொழி மகளிரணி செயலாளர். முடிஞ்சு போச்சு. வேற என்ன பதவி இருக்குது? இதுதானே பிரதான பதவி. ஆக குடும்பத்தில் இருக்கிறவங்க பங்கு போட்டு பதவி பிரிச்சுக்கிட்டாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எமர்ஜென்சிலிருந்து மிசாலிருந்து கஷ்டப்பட்டு சிறைக்கு போனவங்க எல்லாம் ஓரம் கட்டப்பட்டு விட்டது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குடும்ப கட்சியாக தமிழகத்திலே ஆட்டி படைத்துக் கொடுக்க என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் குடும்ப ஆட்சிக்கு, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக அமைய வேண்டும். இங்க இருக்கிற அமைச்சர் நம்முடைய துணை முதலமைச்சருக்கு ரசிகர் மன்றம் வச்சிருக்கார். இவருக்கு கல்வி அமைச்சர் பள்ளி கல்வி அமைச்சர் கொடுத்தா அந்த வேலையை பார்க்காத ரசிகர் மன்ற தலைவர் ஆயிட்டார். ஆக நீங்க ஆகுங்க, தப்பு இல்லை, அது உங்க விருப்பம். ஆனா ஒரு அமைச்சர்னு வந்த பிறகு அதில் தான் முழு கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா பல கோடி மக்கள் இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறாங்க. ஆகவே அரசாங்கம் இருக்கிற மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது ஒரு அமைச்சருடைய கடமை. அந்த இலாக்காவில் இருக்கின்ற அமைச்சர் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து செயல்பட வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதோட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்குது. மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்குது. இந்த பெல் கம்பெனி இருக்குது. இந்த பெல் கம்பெனிக்கு சிறு குறு நடுத்தர தொழில்கள் இங்க அதிகமா இருக்குது.
இதுல உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருள் பெல் நிறுவனத்துக்கு தராங்க. இந்த மின் கட்டண உயர்வால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில்கள் கடுமையா பாதிச்சிருக்குது. அதையெல்லாம் பத்தியெல்லாம் கவலைப்படாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, வீடுகளுக்கும் மின் கட்டண உயர்வு, கடைகளுக்கும் மின் கட்டண உயர்வு, கடைகளுக்கு பீக் அவர் அதுக்கு தனி ஒரு ரேட். அதே போல சொத்து வரி, இன்னைக்கு வீட்டுக்கு இந்த மாநகராட்சியில நூறு சதவீதம் வரி உயர்த்தப்பட்டுகிறது. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டுகிறது. கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டுகிறது. குடி குடிய வரி வேற போட்டாங்க. குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதை கூட விட்டு வைக்கல, குப்பை கூட விட்டு வைக்கல. ஆக இப்படி வரி மேல் வரி போட்டு மக்கள் தலையிலே சுமத்திய சுமையை சுமத்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். இப்படிப்பட்ட அரசாங்கம் மீண்டும் தொடர வேண்டுமா? ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுவார், இந்தியாவிலே நான் தான் சூப்பர் முதலமைச்சர், எதுல கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சர், கடன் வாங்குவதில் இந்தியாவிலேயே போன ஆண்டு பத்திரிகையில் பார்த்திருப்பீங்க, இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கினதுல முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சர் சாரும். அது மட்டும் இல்ல, நாலு ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இந்த நாலு ஆண்டுல மட்டும் நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு ஆண்டு பாக்கி, இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நடப்பு ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்து ஆண்டு காலத்துல அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடனாக்கி தான் மிச்சம். ஓட்டு போட்டதுக்கு திரு ஸ்டாலின் கொடுத்த பரிசு. நாம எதுவுமே கவலைப்படாத இருக்கிற மாதிரி நாம நினைக்கிறோம். தப்புங்க. கடன் வாங்க வாங்க வரி அதிகமாகும். சிந்திச்சு பாருங்க, இந்த கடனை எப்படி கட்ட முடியும்? ஒரு அரசாங்கம் வாங்கிட்ட கடனை மக்கள் தலையில தான் வந்து விழுகும். கடைசியில வரி போட்டு தான் அதை வசூல் பண்ணி கடனை அடைக்க முடியும். ஆக இப்படி கடன் வாங்கிட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா? தொடர வேண்டுமா? அது மட்டுமல்ல, தமிழகத்தில் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செஞ்சிருக்கிற. முதல்ல காங்கிரஸ் ஆட்சி, அப்புறம் திமுக ஆட்சி, அப்புறம் அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக, திமுக மாறி மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை தமிழகத்தினுடைய கடன் அளவு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இந்த நாலு ஆண்டு, அடுத்த ஆண்டு ஒரு ஆண்டு வரும்போது ஐந்து ஆண்டு நிறைவு செய்கின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன். ஆக நூறு சதவீதம் கடன் வாங்கி இந்த தமிழகத்தை ஒரு கடன்கார மாநிலமாக ஆக்கிய பெருமை திரு ஸ்டாலின் அவர்களே சாரும். இது மட்டும் இல்ல, இன்றைக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரனாரு.
தேர்தல் நேரத்தில் மக்களை ஏமாற்றுவதற்கு, இளைஞர்களை ஏமாற்றுவதற்கு, பெற்றோர்களை ஏமாற்று ஏமாற்றப்படுவதற்கு தமிழகத்தில் அரசு சார்பாக மொத்தமாக அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருகின்ற விதமாக அஞ்சு லட்சம் அரசு ஊழியர்கள் இடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பு. ஆனால் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் திமுக பதில் உரையில சொல்றாங்க, வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான் இந்த நாலு ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அரசு ஊழியர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அந்த நாலு ஆண்டுகளை பணி ஓய்வு பெற்றவங்க எழுபத்தி ஐயாயிரம் பேர், பணி ஓய்வு பெற்றவங்க எழுபத்தி ஐயாயிரம், அரசு நியமிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் எண்ணிக்கை ஐம்பதாயிரம், அதுலேயே இருபத்தி ஐயாயிரம் கூடிட்டுது. ஏற்கனவே அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் அரசு அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் காலியா இருக்குது. அத்தனை பொய் தானே, மக்களை ஏமாற்றி தானே வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த பகுதி ஜல்லிக்கட்டு ஆர்வம் கொண்ட இளைஞர்கள் நிறைந்த பகுதி. இதுல ஜல்லிக்கட்டிலேயே பெயர் பெற்ற பகுதி சூரியூர் ஜல்லிக்கட்டு பெயர் பெற்ற பகுதி. நம்முடைய இளைஞர்கள் இந்த ஜல்லிக்கட்டை பிரபலமாக இந்த பகுதியிலே ஏற்படுத்தி அதிலே பங்கு பெற்று காளைகளை அடக்கக்கூடிய வீரர்கள் நிறைந்த பகுதி. இதை மேலும் இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடப்பதற்கு அண்ணா திமுக ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு வீரர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அவர்களுக்கும் உதவி செய்யப்படும் அண்ணா திமுக ஆட்சி.
நீங்க பாக்குற இந்த பேக்ரவுண்ட் ஒரு ஏஐ ஜெனரேட்டட் விஷுவல்னு சொன்னா நம்புவீங்களா? அவ்வளோ ஏன், நானே ஒரு ஏஐ ஜெனரேட்டட் மாடல் தான். என்னோட வாய்ஸ் ஏஐ ஜெனரேட் பண்ணதுதான். இப்போ எங்க ஃப்ளட் வரப்போகுது.
இதுவும் ஏஐ ஜென்ரேட் பண்ணது தான். இந்த வீடியோவுக்கு நாங்கள் five plus A I tools use பண்ணியிருக்கோம். ஏஐ உங்கள் டைம் அண்ட் எனர்ஜியை சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குயிக் அண்ட் கிளியரான ரிசல்ட்டும் கொடுக்குது. நீங்களும் உங்கள் பிஸ்னஸ் ஒரு ஒர்க் பிளேஸில் ஏஐ டூல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தை கூட ஈஸியாக உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும் அண்ட் உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஏஐ டூல்ஸ் பற்றி ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்போது வர சண்டே அப்டரோட ஜென்ரேட்டிவ் ஏஐ ஒர்க் ஷாப்க்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இந்த ஒர்க் ஷாப்பை எங்கள் L M S founder Mister Prem ten plus A I tools with hands on training மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்க. வெறும் ஒன்பது ரூபா செலவு பண்ணி இந்த ஒர்க் ஷாப்க்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இதெல்லாம் அரியலூர், பெரம்பலூர் டெல்டா மாவட்டம் அடங்கிய பகுதி. இந்த பகுதியில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் தொழில்துறை மந்திரியாக இருக்கும்போது இந்த மீத்தேனுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு விவசாயியுடைய கோரிக்கையை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த திட்டம் மீண்டும் அந்த பகுதியில் வருவதற்கு உண்டான அறிகுறி தோன்றியுடன் அங்கு இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள், விவசாய சங்கத்தை சேர்ந்தவர்கள் எங்களிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். எங்களுடைய நிலம் பறிபோகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுது, நிலத்தை பாதுகாத்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவுடன் மாண்பு அம்மாவுடைய அரசு அந்த விவசாய பெருமக்களுடைய நலன் கருதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்து விவசாயியுடைய நிலங்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. விவசாயியுடைய நிலத்தை பிடுங்கிய அரசாங்கம் திமுக அரசாங்கம். விவசாயியுடைய நிலங்களை பாதுகாக்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல காவிரி நதிநீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு காலம் இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்க்காமல் இருந்தது. ஏன்னா திருச்சி மாவட்டத்திலிருந்து திருச்சி, தஞ்சை, அதே போல திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இப்படி பல மாவட்டங்கள், புதுக்கோட்டையில் ஒரு பகுதி, இப்படி பல மாவட்டங்கள் டெல்டா மாவட்டத்தில் உள்ளடங்கி இதற்கு நீராதாரமாக இருப்பது காவிரி நதிநீர். அந்த நதிநீர் நமக்கு முழுமையாக ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்கல பாசனத்திற்கு. அவே அம்மா இருக்கின்ற பொழுது இதற்கு சட்ட போராட்டம் நடத்தினார்கள். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தொடர்ந்து நடந்தது. அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு தொடர்ந்து நடத்தி நம்முடைய விவசாயிகள் மகிழ்ச்சி அடைகின்ற விதமாக ஒரு நல்ல தீர்ப்பை, காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்ப்பை பெற்றிருந்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். விவசாயிகளை காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. இருபது மாவட்ட மக்கள் இந்த காவிரி நீரை நம்பி குடிநீர் ஆதாரமாக இருப்பது இருபது மாவட்ட மக்களுக்கு, அதையும் காப்பாற்றியது அண்ணா திமுக அரசாங்கம். ஆக மக்களுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த துன்பத்திலிருந்து மக்களை விடுவித்து பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, இன்றைக்கு கிராமமாக சரி நகரமாக இருந்தாலும் சரி ஏழை மக்களுக்கு வீடு இல்லாமல் வாழுகின்ற ஏழை தொழிலாளிகள், அதேபோல் தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருகின்ற பொழுது கிராம பகுதியாலும் சரி நகர பகுதியாலும் சரி அந்த மக்களுக்கு அற்புதமான பல லட்சம் ரூபாயில காங்கிரீட் வீடு கட்டித்தரப்படும். அண்ணா திமுக ஆட்சி வந்தால் கட்டித்தரும். இது அண்ணா திமுக பிரதான அறிவிப்பா வரும். அதே போல ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும். திருமண உதவி திட்டத்தின் கீழ் ஏற்கனவே இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் கொடுக்கிறோம், தாலிக்கு ஒரு பவுன் கொடுக்கிறோம். இந்த ஆட்சியில் அது நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்தா அந்த திட்டம் தொடரும். அதோட திருமண உதவி திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற மணப்பெண்ணுக்கு அருமையான பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும்.
எல்லாம் சால்வ் ஆகும். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய கழகத்தின் சார்பாக, கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.